அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய பாடப்பகுதி பத்தாம் வகுப்பு இயல் மூன்றில் கவிதை பேழை என்னும் பகுதியில் அமைந்த பெருங்கௌசிகனார் இயற்றிய மலைபடுகடாம் என்ற பாடலினை பார்க்க இருக்கின்றோம். மலைபடுகடாம் என்பது கூத்தர் ஆற்றுப்படை என்பார்கள். கூத்தர் ஆற்றுப்படை. நம் முன்னோர்கள் பண்பாட்டில் சிறந்து விளங்கியுள்ளனர் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். கலைகளை வளர்ப்ப வளர்ப்பதற்காக இயல் இசை நாடக கலைஞர்கள் பாணன், பாடினி, கூத்தன், விரலி என கலைஞர்கள் இருந்திருக்கின்றன. அக்கலைஞர்களுக்கு நம் மன்னர்கள் பரிசினை கொடுத்து மகிழ்வித்திருக்கிறார்கள். அது போலவே பரிசில் பெற்று வந்த கூத்தன் பரிசில் பெறப்போகும் கூத்தனை ஆற்றுப்படுத்துவதாக அமைந்தது நமக்கு பாடமாய் அமைந்த மலைபடுகடாம் என்ற பாடப்பகுதி. ஆற்றுப்படுத்துதல் என்றால் என்ன? ஆற்றுப்படுத்துதல் என்றால் என்ன? ஆற்றுப்படுத்துதல் என்பது சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகிறோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை நூலாகும். ஆ மாணவர்களே, வாருங்கள் பாடத்திற்குள் செல்லலாம். நுழையும் முன், பண்டைய தமிழர்கள் பண்பில் மட்டுமின்றி கலைகளிலும் சிறந்து விளங்கினர். அன்று கூத்தர், பாணர், விரலியர் போன்ற கலைஞர்கள் ஊர் ஊராக சென்று தன் கலைத்திறன்களை நிகழ்த்தி காட்டி மக்களை மகிழ்வித்தனர். அவர்களுக்கு மன்னர்களும் வள்ளல்களும் விருந்தோம்பியும் பரிசளித்தும் போற்றினர். அவ்வகையான விருந்தோம்பிய தன்மையை காட்சிப்படுத்துகிறது தினைச்சோற்று விருந்து. பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பு நூல் குறிப்பை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், ஆற்றுப்படை என்றால் என்ன? ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வல்ல வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை ஆகும். ஆற்றுப்படை என்றால் என்ன? ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து, நாம் இவ்விடத்தில் சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை ஆகும்.
அப்ப இயல் இசை நாடக கலைஞர்கள் யாவர்? பாணன், பாடினி, கூத்தன், விரலி. இயல் இசை நாடக கலைஞர்கள் யாவர்? பாணன், பாடினி, கூத்தன், விரலி. ஆற்றுப்படை என்றால் என்ன? ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து, நாம் இவ்விடத்தை சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை ஆகும். நூல்வெளி. பத்து பாட்டு நூல்களில் ஒன்று மலைபடுகடாம். அப்ப மலைபடுகடாம் டேஸ் நூல்களில் ஒன்று, பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகளை கொண்ட இது கூத்தராற்றுப்படை என்ற நூலின் மற்றொரு பெயர் என்ன? கூத்தர் ஆற்றுப்படை. கூத்தர் ஆற்றுப்படை. அப்ப மலைபடுகடாம் டேஸ் அடிகளை கொண்டது ஐநூத்தி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்ட நூலாகும். மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் இதற்கு மலைபடுகடாம் என கற்பனை நயம் வாய்ந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அப்ப மலைபடுகடாம் என பெயர் சூட்டப்பட்ட காரணம் யாதே கேட்கலாம். மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் இதற்கு மலைபடுகடாம் என கற்பனை நயம் வாய்ந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நன்னன் என்னும் குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இரணிய முட்டத்து பெருங்குன்று பெருங்கௌசிகனார் பாடியது மலைபடுகடாம். அப்ப மலைபடுகடாம் டாஸ் மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டது நன்னன். எழுதிய ஆசிரியர் யாருப்பா? இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். இரணிய முட்டத்து பெருங்குன்று பெரும் கௌசிகனார் ஆவார். பாருங்கள் மாணவர்களே, பெரும் கௌசிகனார் எழுதிய மலைபடுகடாம் என்னும் நூலில் ஆற்றுப்படுத்துதல். பரிசில் பெற்றில் வந்த கூத்தன் பரிசில் பெறப்போகும் கூத்தனை ஆற்றுப்படுத்துவதாக அமைந்த பாடலை பார்க்கலாம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம். அன்று அவன் அசை அல் சேர்ந்து அல்கி கன்று எறி ஒல் இணர் கடும்பொடு மலைந்து. அன்று அவன் அசை அல் சேர்ந்து அல்கி கன்று எறி ஒல் இணர் கடும்பொடு மலைந்து. தம்பி, அன்று அப்படின்னா அப்பொழுது, அவன் அப்படின்னா அவ்விடம், அசை அப்படின்னா இலை.
அவ்விடத்தில் என்னது அந்த இடத்தில் இளைப்பாரி. அப்ப பரிசில் பெற்று வந்த கூத்தன் பரிசில் பெறப்போகும் கூத்தனிடம் அந்த ஊரினுடைய தன்மையை பற்றி சொல்றான். எப்படின்னா, அன்று அவன் அசை அல் சேர்ந்த அல்கி. அப்படின்னா அந்த ஊர்ல பகல் பொழுதிலும் சரி இரவு பொழுதிலும் சரி அங்க தங்கலாம். அது அன்று அவன் அசை அப்படின்னா பகலில் இளைப்பாரி செல்லுங்கள். எந்த ஊர்ல? அந்த நன்னனை பார்க்க போகக்கூடிய நேரத்துல அதன் அருகில் இருக்கக்கூடிய சிற்றூர்ல பகலில் இளைப்பாரி செல்லுங்கள். அல் சேர்ந்து அல்கி அப்படின்னா அல் அப்படின்னா இரவு, அல்கி அப்படின்னா தங்கி, இரவு நேரத்திலும் சேர்ந்தே தங்குங்கள். இரவு நேரத்திலும் சேர்ந்தே தங்குங்கள். அப்ப அன்று அவன் அசை அல் சேர்ந்து அல்கி அப்படின்னா இளைப்பாரி செல்லுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள். அடுத்து கன்று எரி ஒல் இனர் கடும்பொடு மலைந்து. கன்று எரி ஒல் இனர் கடும்பொடு மலைந்து அப்படின்னா தம்பி கண்ணுகளா, கன்று அப்படின்னா அது இளமை, எரி அப்படின்னா அது எரிகின்ற, ஒல் இனர் அப்படின்னா ஒளிர்கின்ற, கடும்பொடு அப்படின்னா சுற்றத்தோடு. இந்த இடத்துல கடும்பொடு அப்படின்னா என்னப்பா? சுற்றத்தோடு. கடும்பு என்பது எதை குறிக்கிறது? சுற்றம். அப்ப கடும்போடு அப்படின்னா என்னது? சுற்றத்தோடு. மலைந்து சேர்ந்த செயலை செப்பம் போயி. அப்ப சேர்ந்த செயலை செப்பம் போயி. அப்ப கவனிங்க கண்ணுகளா, கன்று ஏறி ஒல்லியினர் கடும்படு மலைந்து சேர்ந்த செயலை செப்பம் போயி அப்படின்னா எரிகளை சுற்றத்தோடு அணிந்து கொள்ளுங்கள். அப்ப அந்த ஊர்ல பூங்கொத்து இருக்கும். எப்படி இருக்கும் அந்த பூங்கொத்து அப்படின்னா எரியும் நெருப்பை போல ஒளிர்கின்ற மின்னுகின்ற அந்த பூங்கொத்துகளை சுற்றத்தோடு, சுற்றம் என்னப்பா? உறவுகள், உறவுகளோடு அணிந்து கொள்ளுங்கள் என்கிறார். அடுத்து அலங்குகளை நரலும் ஆரிப்படுகர். அரங்குகளை நரலும் ஆரிப்படுகர். பாருங்க கண்ணுகளா, அன்று அவன் அசை அல் சேர்ந்து அல்கி கன்று எரி உள்கினர் கடும்பொடு மலைந்து சேர்ந்த செயலை செப்பம் போயி. அப்ப அந்த சேர்ந்த செயலை செப்பம் போய் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவந்த பூக்கள் கொண்ட, சிவந்த பூக்கள் கொண்ட அசோக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுங்கள்.
அப்ப அன்று அவன் அசையால் சேர்ந்து அல்கி கன்று எறி ஒல்கினர் கடும்பொடு மலைந்து சேர்ந்த செயலை செப்பம் போய் பகலில் இளைப்பாரி செல்லுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள், எரியும் நெருப்பை போல ஒளிரும் பூங்கொத்துக்களை சுற்றத்தோடு அணிந்து கொள்ளுங்கள். சிவந்த பூக்கள் கொண்ட அசோக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுங்கள். அவ்வாறு செல்லும் போது அலங்குகளை நரலும் ஆறிப்படுகர். அலங்கு அப்படின்னா உராய்தல் அல்லது உரசுதல், களை அப்படின்னா மூங்கில், நரலும் அப்படின்னா ஒலிக்கும் அல்லது ஆர்ப்பரிக்கும், ஆரிப்படுகர் அப்படின்னா தம்பி கவனிங்க, அலங்கு களை நரலும் மாறிப்படுகர் அப்படின்னா அந்த அசையும் மூங்கில்கள், மூங்கிலோட சத்தம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு மூங்கில்களும் வந்து அப்படியே உரசி கொண்டு இருக்கிறதா, அது எப்படி இருக்கும், அசையும் மூங்கில்கள் ஓசை எழுப்பும் கடின பாதையில் சென்று மலைச்சரிவில் உள்ள சிற்றூரை அடையுங்கள். அந்த ஊருக்கு போகின்ற வழியில இருக்கக்கூடிய மூங்கில் மரங்கள்லாம் உராசி கொண்டு இருக்கக்கூடிய அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே கடின பாதையில் சென்று மலைச்சரிவில் உள்ள சிற்றூரை அடையுங்கள் என்கிறார். இந்த இடத்துல ஒரு மறைமுக பொருளை குறிப்பிடுகிறார். அந்த ஊர் மக்கள் மக்களிடம் எந்த சலசலப்புகள் இருக்காதாம், அங்க மூங்கில்களோட உர உரசக்கூடிய அந்த சத்தம் மட்டுமே அங்கு இருக்கும். எந்த ஊர்ல அப்படின்னா நன்னனை பார்க்க செல்லக்கூடிய அந்த ஊர் பகுதியில. அடுத்து நோனா செருவின் வளம்படு நோந்தால் மான விரல்வேல் வைரினம் வைரியம் எனினே. நோனா செருவின் வளம்பொடு நோந்தால் மான விரல்வேல் வைரியம் எனினே. இந்த இடத்துல வைரியம் அப்படின்னா கூத்தன். இப்ப அந்த ஊருக்கு போயிட்டு அங்க இருக்க பொறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள். அப்ப அந்த சிற்றூரை அடைந்து அங்குள்ளவர்களிடம் பகைவரை பொறாமல் போர் செய்யும் உரிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள். அப்ப அந்த மக்கள்கிட்ட போயிட்டு பகைவரை பொறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள். அதான் மான விரல்வேல் வைரியம் எனினே. அவ்வாறு நன்னனின் கூத்தர்கள் என்று சொன்ன பிறகு நும்மில் போல நில்லாது புக்கு கிழவிர் போல கேளாது கேளி. அப் அப்படின்னா உங்களுடைய இல்லம் போன்று, இல்லைன்னா இல்லம். அப்ப அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் போவது போலவே அவர்களுடைய வீட்டிற்குள் செல்லலாம். அடுத்து கிழவிர் போல கேளாது கேலி, உறவினர் போலவே அவர்கள் உங்களுடன் பழகுவார்கள். சேட்புலம்பு அகல இனிய கூறி, சேட் அப்படின்னா நீண்ட, அந்நீண்ட வழியில் நீங்கள் கடந்து வந்த உங்களின் துன்பம் தீர இனிய சொற்களை அங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்களிடம் பேசுவார்கள். அப்ப நன்னனின் கூத்தர்கள் என்று சொன்ன பிறகு தங்கள் வீட்டிற்கு நுழைவது போல அவர்கள் வீட்டிற்குள் செல்லலாம். உறவினர் போலவே அவர்கள் உங்களுடன் பழகுவார்கள். நீண்ட வழியை கடந்து வந்த உங்களின் துன்பம் தீர இனிய சொற்களை கூறுவார்கள். அடுத்ததாக பருவுக்குறையோடு குருவுக்கண் ஈரடி பொம்மல் பெருகுவீர். பருவுக்குறை பொழிந்த நெய்க்கண் வேவையோடு குருவுக்கண் ஈரடி பொம்மல் பெருகுவீர் அப்படின்னா அவங்க பின்னாடி என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா நெய்யில் வெந்த மாமிச பொரியலையும் நெய்யில் வெந்த மாமிச பொரியலையும் திணை சோற்றையும், ஈரடி அப்படின்னா திணை, பொம்மல் அப்படின்னா சோறு. அப்ப நெய்யில் வெந்த மாமிச பொரியலையும் திணை சோற்றையும் உணவாக உங்களுக்கு தருவார்கள். அப்ப மாணவர்களே, பகலில் இளைப்பாரி செல்லுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள். எரியும் நெருப்பை போல ஒளிரும் பூங்கொத்துக்களை சுற்றத்தோடு அணிந்து கொள்ளுங்கள். சிவந்த பூக்கள் கொண்ட அசோக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுங்கள். அசையும் மூங்கில்கள் ஓசை எழுப்பும் கடின பாதையில் சென்று மலை சரிவில் உள்ள சிற்றூரை அடையுங்கள். அங்குள்ளவர்களிடம் பகைவரை பொறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் போவது போலவே அவர்களுடைய வீட்டிற்குள் செல்லலாம். உறவினர் போலவே அவர்கள் உங்களுடன் பழகுவர். நீண்ட வழியை கடந்து வந்த உங்களின் துன்பம் தீர இனிய சொற்களை கூறுவர். பின்பு நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் திணை சோற்றையும் உணவாக தருவார்கள் என பரிசில் பெற்று வந்த கூத்தன் பரிசில் பெறப்போகும் கூத்தனை ஆற்றுப்படுத்துவதாக அமைந்த அமைந்தது இந்த பாடல். பாருங்கள், சொல்லும் பொருளும் பார்க்கலாம். அசை அப்படின்னா இளைப்பாரி, கடும்பு அப்படின்னா சுற்றம், ஆரி அப்படின்னா அருமை, வைரியம் அப்படின்னா கூத்தர், ஈரடி அப்படின்னா திணை, அல்கி அப்படின்னா தங்கி, நரலும் அப்படின்னா ஒலிக்கும், படுகர் அப்படின்னா பள்ளம், வேவை அப்படின்னா வெந்தது, கம்மல் அப்படின்னா சோறு. அடுத்ததாக பகுபத உறுப்பிலக்கணம். மலைந்து பகுதி எப்படி இருக்கணும்? கட்டளையில் இருக்க வேண்டும். மலை இந்து வந்தாவே என்ன போடணும்? ஒரு இத்து போடணும். இந்த பிராக்கெட்ல போடுறோம். தூ எப்படி பிரிக்கிறோம்? இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கிறோம். அப்ப மலைனா பகுதி, இத்துன்றது சந்து, இந்துன்றது ஆனது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையச்ச விகுதி. அதே போல்தான் மாணவர்களே, பொலிந்த அப்படின்றது பொல்லி அப்படின்றது கட்டளையில இருக்கு. இந்து வந்ததுனால ஒரு இத்து போடுறோம், இந்த பிராக்கெட்ல போடுறோம். தாவை எப்படி பிரிக்கிறோம்? இத்து கூட்டல் ஆன்னு பிரிக்கிறோம். அப்ப பொலி பகுதி, இத்து சந்தி, இந்து ஆனது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரச்ச விகுதி. இலக்கண குறிப்பு. அசை கெளிய சொல்லிசை அளபடைகள். அடுத்து பரு குருவுக்கண் செயலிசை அலைப்படைகள். நம்ம ஃபர்ஸ்ட் இலக்கண பகுதியிலே பார்த்துருக்கோம். அளபடைகள் மூன்று வகை அப்படின்னு பார்த்துருக்கோம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துருக்கோம். அதுபோல் இதை சொல்லிசை அளபடைகள், செயலிசை அளபடைகள் அப்படின்றத சொல்கிறாங்க. வாருங்கள் மாணவர்களே, பாடலின் பொருளை ஒரு முறை பார்க்கலாம். நன்னனை புகழ்ந்து பாடி பரிசில் பெற்ற கூத்தர் பரிசில் பெறப்போகும் வளம் நிறைந்த புது வருவாயை உடைய சிறிய ஊர்களில் தங்கி உணவு பெறுவதற்கு வழிப்படுத்துதலாக அமைந்த இந்த பாடல். பகலில் இளைப்பாரி செல்லுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள், எரியும் நெருப்பை போல ஒளிரும் பூங்கொத்துக்களை சுற்றத்தோடு அணிந்து கொள்ளுங்கள், சிவந்த பூக்கள் கொண்ட அசக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுங்கள், அசையும் மூங்கில்கள் ஓசை எழுப்பும் கடின பாதையில் சென்று மலைச்சரிவில் உள்ள சிற்றூரை அடையுங்கள், அங்குள்ளவர்களிடம் பகைவரை பொறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டிற்கு போவது போலவே அவர்களுடைய வீட்டிற்குள் உரிமையுடன் நுழையுங்கள். உறவினர் போலவே அவர்கள் உங்களுடன் பழகுவர். நீண்ட வழியை கடந்து வந்த உங்களின் துன்பம் தீர இனிய சொற்களை கூறுவர். அங்கே நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் தினை சோற்றையும் உணவாக பெறுவீர்கள். அப்ப நன்னனின் சிறப்பு பற்றி பெரும் கௌசிகனார் கூறுவது யாது அப்படின்னு கேட்டா, பகைவரை பொறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள் அப்படின்ற அந்த பகுதியை எழுதணுப்பா. அடுத்து அந்த சிற்றூர் மக்கள் வழங்கிய உணவு யாது அப்படின்னா, நெய்யில் வந்த மாமிசத்தின் பொரியலையும் திணை சோற்றையும் உணவாக தந்தார்கள் அப்படின்னு எழுதணும். அடுத்து இயலிசை நாடக கலை. ஆற்றுப்படை என்றால் என்னன்னா, ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து நாம் இவ்விடத்தை சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை ஆகும். ஆம் மாணவர்களே, இன்றைய வகுப்பில் நாம் பத்து பாட்டு நூல்களில் ஒன்றான மலைபடுகடாம், பெருங்கௌசிகனார் இயற்றிய மலைபடுகடாம் என்ற தலைப்பில் அமைந்த ஆற்றுப்படுத்துதல், பரிசில் பெற்று வந்த கூத்தன் பரிசில் பெறப்போகும் கூத்தனை ஆற்றுப்படுத்துவதாக அமைந்த ஒரு பாடலினை பார்த்தோம். இதில் குறுவினா, சிறுவினா, ஒரு மதிப்பெண் வினா கேட்கலாம். நன்றாக தெளிவாக படித்து புரிந்து அறிந்துங்கள். அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை ஆசிரியர் பழனிக்குமார். மேலும் மாணவர்களின் அன்பான கவனத்திற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் நமது சேனலில் பத்தாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவது எப்படி, கேட்கக்கூடிய குறுவினாக்கள், சிறுவினாக்கள், நெடுவினாக்கள் என்னென்ன என்பதை அடுத்த வகுப்பிலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.